Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants அந்த சாப்டரோட எக்ஸசைஸ் 1.5ல ஃபோர்த்து சம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? A boy is walking along the path. ஒரு பையன் வந்து இந்த ஈக்குவேஷன் இருக்குல்ல, அந்த பாத்தில் நடந்து போய்கிட்டு இருக்காங்களா. த்ரூ the points, 3 points அவங்க கிராஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அந்த பாயிண்ட்ஸ்லாம் அவங்க போகிற பாத்தில் இருக்கு. He wants to meet his friend at P 7, 60. அவங்க ஃப்ரெண்டை அவங்க இந்த பாயிண்ட்ல மீட் பண்ணணுமா? அவங்க ஃப்ரெண்டை அவங்க மீட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஓகே, அந்த பாய் வந்து எங்கள் ஃப்ரெண்டை மீட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்றது தான் நம்மளுக்கு தேவை. அதை நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். ஓகேவா? இப்போ யூஸ் காசியன் எலிமினேஷன் மெத்தட்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம படித்ததை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கர்வ் வருது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கர்வ் வருதுன்னு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த பாய் வந்து இந்த மாதிரி ஒரு கர்வ் பேரபோலான்னு வச்சுக்கோங்க. அந்த கர்வ்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. உங்களோட பேரபோலிக் பாத் பார்த்தீங்கன்னா இந்த கர்வோட ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா y is equal to ax square plus bx plus c தான் இந்த கர்வோட ஈக்குவேஷன். இப்போ அந்த பாய் நடந்து போயிட்டு இருக்க பாத்தில் அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்றது தான் நம்மளுக்கு தேவை. இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ அந்த பாய் வந்து 3 பாயிண்ட்ஸை கிராஸ் பண்ணுறாங்க. அந்த 3 பாயிண்ட்ஸுமே நிச்சயமாக இந்த கர்வ்ல தான் இருக்கும் சொல்லிட்டாங்க. ஓகேவா? அந்த பாயிண்ட்ஸை தாண்டி தான் அவங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த பாய். அப்போ அந்த பாய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க? ஒருவேளை அவங்க மீட் பண்ண அந்த பாத் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் போயிடுச்சுன்னா அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? பக்கத்தில் கிட்ட வரணும். ஓகேவா? கிட்ட வரணும். அவங்க இதோ இந்த பாயிண்ட் மேலே போகணும். ஓகே, அப்போ தான் அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணாங்களா இல்லையா அது நம்ம கண்டுபிடிச்சா போதும். இது நம்ம காசியன் எலிமினேஷன் மெத்தடில் யூஸ் பண்ணோம். அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 3 பாயிண்ட்ஸை வச்சு நம்ம ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்மளுக்கு 3 ஈக்குவேஷன்ஸ் கிடைக்கும். அதை நம்ம காசியன் எலிமினேஷன் மெத்தடில் போட்டு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இந்த பாயிண்ட்ல அவங்க மீட் பண்ணுவாங்களா இல்லையான்றதை ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? இந்த பாயிண்ட் பி நம்ம டேரெக்டாக இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு தெரியாத அன்னோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஏபிசி, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு இந்த 3 பாயிண்ட்ஸே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த 3 பாயிண்ட்ஸ் இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணி தான் நம்ம காசியன் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம ஏபிசியை கண்டுபிடிக்க போகிறோம். ஏபிசியை கண்டுபிடிச்சிட்டு இந்த பாயிண்ட் பி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம்னா டேரெக்டாகவே நம்மளுக்கு அந்த பாயிண்ட் அவங்க மீட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரிஞ்சு போயிடும். ஈஸியாக இருக்கும்ல இந்த சம்ம போடலாமா? இப்போ பாருங்க, ஸ்டார்டிங் நம்ம என்ன எழுதிக்கலாம்? கொடுத்துருக்க கிவன் ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? Given y is equal to x square plus bx plus c. இதான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய ஈக்குவேஷன் 1 வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த 3 பாயிண்ட்ஸுமே எடுத்து எழுதிக்கலாம். First minus at -6, 8. இப்போ இந்த பாயிண்ட்ல என்னவா இருக்கும்? இது வந்து எக்ஸ், இது வந்து ஒய். நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது இந்த எக்ஸ் கமா ஒய் இதில் தான் இருக்குது கோஆர்டினேட்ஸு. அப்போ இந்த எக்ஸ் ஒய் நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ணணும் ஈக்குவேஷனில். அப்போ ஒய் இருக்கிற இடத்துல 8னும் எக்ஸ் இருக்கிற இடத்துல -6னும் போடணும். ஓகேவா? ஓகே, பாருங்க, ஒய் இருக்கிற இடத்துல 8 போடணும். அப்புறம் ஏ எக்ஸ் ஸ்கொயரா, அப்போ 6 -6 the whole square, அப்புறம் b -6 into plus c. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஈக்குவேஷன். ஓகே, பார்த்தீங்கன்னா இதை நம்ம சால்வ் பண்ணி எழுதிக்கிட்டோம்னா 6 ஸ்கொயர் என்னது 36, அந்த மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆகிடும், ஏன்னா ஸ்கொயர் பண்ணுறோம். அப்புறமா 36a பார்த்தீங்கன்னா மைனஸ் பி, ஏன்னா மல்டிப்ளை பண்ணும்போது மைனஸ் மாதிரி வந்துடும், மைனஸ் பி ப்ளஸ் சி. இந்த மாதிரி நம்மளுக்கு ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இந்த ஒரு ஈக்குவேஷன். செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்க, அட் -2, -12 இதை சப்ஸ்டியூட் பண்ணணும். இது வந்து எக்ஸ், இது வந்து ஒய். இப்போ ஒய் இருக்கிற இடத்துல -12, இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல -2 தான். அப்போ a -2 the whole square plus b -2 plus c. இப்போ -12 -2 the whole square வந்து 4ஆ, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்புறமா -2bன்னு எழுதலாமா, ப்ளஸ் சின்னு எழுதலாமா? இது நம்மளுக்கு கிடச்சிருக்க செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி கிடைக்கிற தேர்ட் ஈக்குவேஷன் 3, 8. ஓகே, இப்போ 3, 8 இருக்கா, இது எக்ஸ், இது ஒய் நம்மளுக்கு தெரியும். இப்போ ஒய் இருக்கிற இடத்துல 8 போடலாமா? 8 is equal to 3 square, 3 square டேரெக்டாக எழுதிடலாம். 3 ஸ்கொயர் என்னது? 9. அப்போ 9a எழுதலாமா? அதுக்கப்புறமா ப்ளஸ் 3 3b தானே வரும். இப்போ பிஎக்ஸ்ன்னு இருக்கா, அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல 3னா இப்போ 3bன்னு வரும், அப்புறம் ப்ளஸ் சின்னு வருமா? இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க தேர்ட் ஈக்குவேஷன். டேரெக்டாக எழுதிக்கிட்டோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரெண்டு வாட்டி பண்ணோம்ல, அதே மாதிரி தான் அந்த தேர்ட் ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, ஸ்கொயர் பண்ணியிருக்கோம், அப்படியே இந்த எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு இந்த 3 ஈக்குவேஷன்ஸ் கிடச்சிருச்சா? இந்த ஈக்குவேஷன் வச்சு தான் நம்ம காசியன் எலிமினேஷன் மெத்தடுக்கு எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம எழுத வேண்டியது என்னது? Augmented matrix. First நம்ம காசியன் எலிமினேஷன் மெத்தடில் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதணும். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்லேருந்து என்ன பண்ணணும்? ஸ்ட்ரெயிட்டாக எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வரணும். எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டோம்னா அவ்வளவுதான். ஸ்ட்ரெயிட்டாக நம்ம என்ன பண்ணலாம், எக்லான் ஃபார்ம்லேருந்து ஈக்குவேஷன்ஸை எடுத்துக்கிட்டு 1 variable, 2 variable, 3 variable equations இருக்கும். அதுல இருந்து நம்ம ஈஸியாகவே அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிச்சிடலாம். அது ஏபிசி தான் அன்னோன் வேரியபிள்ஸ். ஓகேவா? கண்டுபிடிச்சோன்னா அப்படியே இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணி இந்த பாயிண்ட் சப்ஸ்டியூட் பண்ணி மீட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ பாருங்க, இப்படி எழுதிக்கலாம். The augmented matrix.
மேட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி எழுதலாம், ஏ பார் பி. இப்போ ஏவோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் இங்கே எழுதுங்க. ஏவோட கோஎஃபிஷியன்ஸ் ஃபர்ஸ்ட்டு 36 4 9 அப்படி எழுதுங்க, 36 4 9. இப்போ பியோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதணும். அப்போ -6 -2 3. இப்போ -6 -2 3. இப்போ சியோட கோஎஃபிஷியன்ஸ் எழுதணும், 1 1 1. இப்போ 1 1 1 தான் வரப்போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் பி மேட்ரிக்ஸ் நம்ம எடுத்து போகிறது என்னதுன்னா ஈக்குவல் டுக்கு லெஃப்ட் சைடு இருக்கிறது. அது என்னது 8 -12 8 இருக்கா, அதுதான். அப்போ 8 -12 8ன்னு வருமா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கா. இப்போ இந்த மேட்ரிக்ஸை நம்ம என்ன பண்ணணும், ரோ ரிடக்ஷன் யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம்னா என்னன்னு தெரியுமா? தெரியணும். எப்படி? இந்த பிரின்சிபல் டயகனல்னு ஒன்று இருக்குது, இதான் பிரின்சிபல் டயகனல்னு சொல்லுவாங்க. இதுக்கு கீழே வர நம்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும், ஜீரோ ஆக்கணும். அவ்வளோதான். டயகனல் கீழே இருக்க நம்பர் ஜீரோ ஆச்சுன்னா அது எக்லான் ஃபார்ம்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஓகே, அவ்வளவுதான். புரிஞ்சுதா? இதான் எக்லான் ஃபார்ம். கொண்டு வரலாமா? இப்போ பாருங்க, இப்போ நான் என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண, நம்மளோட ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும்னா செகண்ட் ரோலையும் இந்த ரோலையும் அதுக்கப்புறம் இது ஃபர்ஸ்ட் நம்ம இதை நம்ம ரெண்டுத்து ஜீரோ ஆக்கணும், அப்புறம் 3 0 ஆக்கணும். அதான் நம்மளோட எய்ம். பண்ணால் நம்மளுக்கு 3 zeros வந்துடும், அந்த எக்லான் ஃபார்முக்கு வந்துடும். ஓகேவா? ஓகே, பாட்டமில் லெஃப்ட் சைடில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண போகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோவும் தேர்ட் ரோவும் தான் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ பாருங்க, R2 நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா minus R2 minus 9 R2 minus 9 R2. ஏன்னா R2 நம்ம 9ஆல் ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். R2 என்னது 4 இருக்கா, 9ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு அதை வந்து நம்ம R1 கூட ஆட் பண்ணிக்கலாம். R1 என்னது 36 இல்லையா? அப்போ 9ஆல் நம்ம R2ல இருக்கிற என்னது 4 தான் இருக்குது. அப்போ 4 நம்ம 9ஆல் மல்டிப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அது 36 ஆகிடும். 36 எடுத்துகிட்டு போயிட்டு R1 row 1 கூட இருக்குல்ல, அங்கே 36 இருக்கு இல்லையா, அது கூட நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு 0 கிடச்சிரும். அவ்வளோதான், 0 வந்துட போகுது. இப்போ நம்ம R3 row 3 நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரோ 3 அதை பார்த்தீங்கன்னா 4ஓட -4ஓட நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டு அதை நம்ம R1ஓட என்ன பண்ண போகிறோம், சப்ராக்ட் பண்ண போகிறோம், சாரி ஆட் பண்ண போகிறோம். மைனஸ் 4ஆல் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ண போகிறோம் ரோ 1ஓட. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ ஆப்ரேஷன் இங்கே நீங்கள் எப்படி போட போகிறீங்கன்றதை நீங்கள் ரஃப் காலத்தில் போட்டுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் ரோவோட ஆப்ரேஷன் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், செகண்ட் ரோ எடுத்து 9ஆல் மல்டிப்ளை பண்ணி செகண்ட் ரோ எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? -9ஆல் மல்டிப்ளை பண்ணிடலாம். இப்போ -9ஆல் மல்டிப்ளை பண்ணி செகண்ட் ரோ எடுத்து எழுதலாம். இந்த செகண்ட் ரோ நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இப்போ செகண்ட் ரோ எடுத்து எழுதலாமா? அப்போ 4, ஃபர்ஸ்ட் 4 இருக்கா, 4 × 9 எவ்வளோ 36. ஆனால் -9 இருக்கிறதுனால -36. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 -2 -2 × -9 எவ்வளோ +18 வருமா? மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடுமா? அப்புறமா 9 -9 × 1 வந்து -9ஆ? அப்புறம் -9 × 12 எவ்வளோ? மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும்.
அப்புறமா 12 nines are, 12 nines are எவ்வளோ? 12 nines are 18, 9, 10. இப்போ 108. 108 எழுதலாமா? பாருங்க, 108. ஓகே, மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிடுது, அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? ரோ 1 இது கூட ஆட் பண்ணணும். இப்போ ரோ 1 எடுத்து எழுதிக்கலாமா? இதான் ரோ 1. இப்போ ரோ 1 என்னது? 36 - 6 1 8. இப்போ 36 - 6 1 8. அப்படியே இதை நம்ம ஆட் பண்ணிடலாம், அடிஷன் தான் ஆட் பண்ணிடலாம். இப்போ 36 - 36 + 36 வந்து 0 வந்துடும். 18 - 6 எவ்வளோ? 12 வந்துடும். லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. ஓகேவா? ரெண்டு ஆப்போசிட் சைனில் இருக்குது. -9 + 1 வந்து எவ்வளோ? -8. ஆப்போசிட் சைனில் இருக்குது. லார்ஜஸ்ட் நம்பரோட சைனு 8, மைனஸ் வந்துருச்சு. ஓகேவா? ஏன்னா 9 வந்து மைனஸில் இருக்குது. அப்புறம் 108 + 8 எவ்வளோ? 116 வருமா? ஏன்னா 8 8 ஆட் பண்ணால் 16 வந்துடும். அப்போ 116. நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்குது. இது நம்மளுக்கு என்னது? செகண்ட் ரோவோட இது. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு செகண்ட் ரோவை எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எந்த சேஞ்சும் பண்ணாதனால ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே தான் இருக்க போது. செகண்ட் ரோவை தான் நம்ம இப்போ எழுத போகிறோம். பாருங்க, 36 - 6 1 8. இது ஃபர்ஸ்ட் ரோ. இப்போ செகண்ட் ரோ நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா? அப்படியே எடுத்து எழுதுங்க. 0 12 -8 1 1 6 116. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ தேர்ட் ரோ பண்ணணும். நம்ம தேர்ட் ரோ தான் இப்போ பண்ணணும். பண்ணிடலாமா? இப்போ பாருங்க, தேர்ட் ரோ எடுத்து எழுதிக்கோங்க. 4 ஆல் -4 ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. ஓகேவா? -4 R3, row 3 4 all multiply பண்ணிக்கிறோம். அப்போ மல்டிப்ளை பண்ணால் 9 4 36, ஆனால் -4னால -36. அப்புறம் 4 -4 into 3 -12, -4 into 1 -4, -8 into 4 வந்து -32. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா R1 கூட நம்ம இதை ஆட் பண்ணி ஆகணும். R1 என்னது? ரோ 1, இதான் ரோ 1. ஓகே, அப்போ 36 -6 1 8. இந்த மாதிரி நம்மளுக்கு ரோ 1 கிடச்சிச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன பண்ணணும்? ஆட் பண்ணி ஆகணும். அவ்வளோதான். ஆட் பண்ணால் நம்மளோட வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, 36 -36 + 36 எவ்வளோ? 0 வந்துடும். அதுக்கப்புறம் என்னது? -12 + 6, சாரி -12 -6, மைனஸ் மைனஸ் வந்து ரெண்டுமே சேம் சைன்னால ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வரப்போகிற ஆன்சர் மைனஸில் தான் இருக்கும். அப்போ -12 -6 எவ்வளோ? ரெண்டும் சேர்ந்தா 18 வருது. அப்புறம் -4 + 1 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் -3ன்னு வருமா? இப்போ 32 -32 அப்புறம் 8 -32 8 ரெண்டுத்தையும் இது பண்ணினா சப்ராக்ட் பண்ணிட்டோன்னே எவ்வளோ வரப்போகுது? 26.
Okay, sorry 24, sorry 24 வரும். 32 minus 8 எவ்வளோ? 24 minus 24, ஏன்னா minus 32 அதாவது லார்ஜஸ்ட் நம்பர் minus 32. ஓகேவா? minus 24 கிடச்சிருச்சா? இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க அடுத்த இது, அடுத்த ரோ, தேர்ட் ரோ. ஓகேவா? இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 0 minus 18 minus 3 minus 24 இந்த மாதிரி கிடச்சிருச்சா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே இருக்கிற 8 minus 18 நம்ம 0 ஆக்கணும். அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டைம். 0 ஆக்கிட்டோம்னா ரோ எக்லான் ஃபார்ம் வந்துடும். டேரெக்டாகவே எடுத்து ஈக்குவேஷன்ஸ் எழுதிடலாம். ஓகே, இப்போ பாருங்க, இப்போ நம்ம இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ண போறோம். என்னன்னா இங்கே இருக்கிற செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் நம்ம என்ன காமனாக இருக்கோ அதை வச்சு நம்ம டிவைட் பண்ணிடலாம். ஓகே, ஏன்னா நம்மளுக்கு சிம்பிளாக இருக்கணும் மேட்ரிக்ஸ். நம்ம அடுத்தடுத்து ஃபர்தராக நம்ம ஆப்ரேஷன் நிறைய பண்ண போகிறோம். அதுக்கு இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு நம்மளுக்கு சிம்பிளாக ஒரு மேட்ரிக்ஸ் எடுத்து ஈஸியாக நம்ம பண்ணுறது மாதிரி காம்ப்ளெக்ஸாக எடுத்துக்கணும். அதனால என்ன பண்ணுறேன்னா செகண்ட் ரோ வந்து 4ஆல் 1/4ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ செகண்ட் ரோ வந்து 1/4ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். தேர்ட் ரோ வந்து 1/3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதை வந்து மல்டிப்ளை பண்ணும்போது டிவிஷனில் வந்துடும். அப்படியே என்ன ஆகும், இது எல்லாமே 3 டேபிள்ஸில் போகிறதுனால 3 ஆல் மல்டிப்ளை பண்ண டிவைட் பண்ணுறேன். இது எல்லாமே 4 டேபிள்ஸில் போகிறதுனால 4 ஆல் டிவைட் பண்ணுறேன். ஓகேவா? அதனால தான் எந்த டேபிளில் போகுமோ அந்த டேபிளால் நம்ம டிவைட் பண்ணிக்கணும். அதான் நம்மளோட ஜாப். அப்படி பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சிம்பிளான ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ரோ நம்மளுக்கு எதுவுமே இல்லை, அதனால அப்படியே எழுதிடலாம். Okay, second row third row தான் நம்மளுக்கு வேலையே. அப்போ 0 0 அப்படியே வந்துடும். 12 12/4 எவ்வளோ? 3. minus 8/4 எவ்வளோ? minus 2. 116 by 4 எவ்வளோ? 29. ஓகேவா? 116 29 into 4 எவ்வளோனா 116. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தேர்ட் 3 ஆல் டிவைட் பண்ணணும் தேர்ட் ரோவை. அப்போ minus 18 by 3 எவ்வளோ? minus 6 எழுதலாமா? அப்புறம் minus 3 by 3 எவ்வளோ? minus 1 எழுதலாமா? 3 3 கேன்சல் ஆகிடும். அப்புறம் 3 to minus 24 by 3 எவ்வளோ? 24. minus 24 by 3 வந்து 8. ஓகேவா? இப்போ பாருங்க, minus 8ன்னு எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி மேட்ரிக்ஸ் கிடச்சிச்சு. நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப சிம்பிளாக தெரியல நம்மளுக்கு. அப்படியே நம்ம இந்த 6 minus 6 இருக்கக்கூடாது, அதனால அதை மட்டும் நம்ம எதாவது பண்ணோம்னா போதும், அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறது தேர்ட் ரோ தான். அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கணும், என்னன்னா நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ரோவை தொடக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோ வச்சு நம்ம எந்த ஆப்ரேஷன் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன வந்துடும், இங்கே ஏற்கனவே 0 இருக்கு இல்லையா, அந்த 0 நம்மளுக்கு போயிடும், 0 இருக்காது. ஓகே, அந்த 0 நம்மளுக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஓகே, அந்த 0 போயிடுச்சுன்னா ஜீரோ போயிடுச்சுன்னா இவ்வளோ நாள் நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணதே வேஸ்ட்டு. அதனால் ஜீரோ போகக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? செகண்ட் ரோவை எடுத்துக்கலாம். செகண்ட் ரோ 0, இதுவும் 0 இல்லை. அதனால் 0 0 நம்ம எது பண்ணாலும் அந்த ஆப்ரேஷன் வந்து எதுவுமே ஆகாது, நோ ப்ராப்ளம். ஓகேவா? பண்ணலாமா? இப்போ பாருங்கள், இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை அப்படியே இங்கே பண்ணி எடுத்து எழுதிடலாம். 36 -6 1 8, இது ஃபர்ஸ்ட் ரோ. அப்புறம் 0 3 -2 29, அப்புறம் 0 -6 -1 -8. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷனில் இது நம்ம தேர்ட் ரோ தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். தேர்ட் ரோ என்னது? R3 equal to R3 plus 2 R2 தான் பண்ண போகிறோம். R2வை நம்ம அதான் ரோ 2. இந்த R2 பார்த்தீங்கன்னா செகண்ட் அந்த -6க்கு மேலே இருக்க எலமெண்ட் என்னது? நம்ம இடத்துல தான் 0 வரணும். அதனால அதுக்கு மேலே இருக்க எலமெண்ட் என்னது? ரோ 2ல அதோட காலம்லேயே பார்க்கணும். ஓகேவா? காலம்லேயே பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. அப்போ 3 3 நம்ம 2 மல்டிப்ளை பண்ணால் 6. அப்போ 6 வந்துருச்சா? அப்போ 6ஐ நம்ம -6ஓட ஆட் பண்ணால் 0 வந்துடும். அவ்வளோதான். 0 வந்துருச்சுன்னா அதோட நம்ம வேலையே முடிஞ்சு போச்சு. எக்லான் ஃபார்ம் வந்துருமா? டக்கு டக்குன்னு நம்ம செம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, தேர்ட் ரோ அப்படியே வரும், நோ சேஞ்சஸ். செகண்ட் ரோவும் அப்படியே வந்துடும், அதுவும் நோ சேஞ்சஸ். 0 3 -2 29. அப்புறமா தேர்ட் ரோ தான் பாருங்க நம்ம ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். அப்போ தேர்ட் ரோ பாருங்க, ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி ஆகணும். ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண தேர்ட் ரோ என்ன வருது? 0 -6 -1 -8. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோ எழுதியாச்சு. இப்போ செகண்ட் ரோவை 2ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. செகண்ட் ரோ என்னது? செகண்ட் ரோ வந்து 0 3 -2 29. 0 3 வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 6, 2 இன்ட்டு -2 வந்து -4. ஓகேவா? அப்புறம் 2 இன்ட்டு 29 எவ்வளோ? 29 இன்ட்டு 2 வந்து 9 2 ஜா 18, 2 2 ஜா 4, 5, 58. ஓகேவா? 58 நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? டைரெக்டாக ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஃபைனலாக ஆன்சரே வந்துடும். பார்க்கலாமா? பாருங்கள், 0 0 ஆட் பண்ணால் 0 வந்துடும். -6 + 6 0 வந்துடும். -1 -4 ரெண்டும் சேம் சைன் இருக்கனால ஆட் பண்ணிக்கலாம். -1 -4 வந்து -5 வந்துடும். அப்புறம் -8 + 58, லார்ஜஸ்ட் நம்பர் வந்து பாசிட்டிவ்ல இருக்கனால பாசிட்டிவ்ல தான் வரும். 58ல் நம்ம 8 போயிடுச்சுன்னா 50 வரும். ஏன்னா சப்ராக்ட் பண்ணுவோம், ஆப்போசிட் சைன்னா சப்ராக்ட் பண்ணி ஆகணும். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு? -8, இது 58 பண்ணால் 50 வந்துருச்சு. இப்போ இதான் நம்மளோட ரோ 3. அப்படியே நம்ம எடுத்து இங்கே எழுதிக்கலாமா? இப்போ 0 0 -5 50. நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? ரோ எக்லான் ஃபார்ம் வந்திருக்கு. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஏமே இதான் வந்துச்சு. ஓகேவா? இப்போ ரோ எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்? இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கிட்டு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி நம்ம வேரியபிள்ஸ், அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிச்சிடலாம். ஈஸி.
இப்போ பாருங்க, கிடைச்சிருக்க ஈக்குவேஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்று எழுதலாம். இப்போ இந்த கோஎஃபிஷியன்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்? இது வந்து எக்ஸ், எக்ஸ் இல்லை, சாரி, ஏ பி சி இந்த மாதிரி தானே கோஎஃபிஷியன்ஸ் எடுத்து எழுதணும். அதோட கோஎஃபிஷியன்ஸ் தானே அது. அப்புறம் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் வரதா இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஈக்குவேஷன்ஸ் ஒன்று ஒன்றா எடுத்து எழுதிக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் வேரியபிள் 2 3 வேரியபிள்ஸ் வர ஈக்குவேஷன் எடுத்து எழுதலாமா? அப்போ வந்து நீங்கள் 36a multiply பண்ணி எழுதிக்கலாம். 36a minus 6b plus 1c equal to 8 அந்த மாதிரி எழுதணும். ஓகேவா? 36a minus 6b plus 1c, 1 போட்டால் போடலாம், அது ஒன்று தான். ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். செகண்ட் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா 3 minus 2 29. ஓகே, அப்போ 3 வந்து டூ வேரியபிள்ஸ், அதனால 3b minus 2c equal to 29. இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க செகண்ட் ஈக்குவேஷன். தேர்ட் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா -5 50ஆ? இப்போ -5 எப்படி எழுதலாம்? -5c equal to 15 எழுதலாமா? ஓகேவா? இப்போ நம்மளுக்கு 3 ஈக்குவேஷன் கிடச்சிச்சா? இப்போ 3 ஈக்குவேஷன் வச்சு நம்ம ஒரு ஒரு இதுவாக கண்டுபிடிக்கலாம். தேர்ட் ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு வேரியபிள் தான் இருக்குது, ஈஸியாகவே கிடச்சிரும். அப்போ -5 equal to 15 இருக்கா? இப்போ இங்கே இருக்கிற -5 நான் என்ன பண்ணுறேன், டினாமினேட்டருக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏன்னா மல்டிப்ளிகேஷன்ல இருந்துச்சு, இப்போ நான் டினாமினேட்டருக்கு எடுத்து வந்துட்டேன். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, இப்போ நான் டிவைட் பண்ணேன்னா இது மைனஸ் சைன் அப்படியே வந்துடும். இது வந்து 1 டைம்ஸ், 5 டேபிள்ஸில் 1 டைம்ஸ், இது 10 டைம்ஸ். அப்போ -10 வருதா? அப்போ c is equal to -10ன்னு வந்துடுச்சு. இது ஓகே. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு செகண்ட் ஈக்குவேஷன் இருக்கா, அதை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பார்க்குறீங்களா? இப்போ பாருங்க, 3b minus 2c வந்து என்னது -10, அதை அப்படியே எழுதிருங்க, 29. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம். 3b minus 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 வந்து ப்ளஸ் ஆகிடும், 2 into 10 வந்து 20 ஆகிடும், ஈக்குவல் டு 29. இப்போ அப்படியே என்ன பண்ணுறீங்க, இங்கே எடுத்து இப்படி எழுதிக்கோங்க. 3b அப்படியே வந்துடும். இங்கே 20 இருக்குல்ல, ப்ளஸ் 20 வந்து ரைட் ஹேண்ட் சைடு போச்சுன்னா -20 ஆகிடும். ஓகே, இப்போ -20 ஆயிடுச்சு. இப்போ -20, 29 minus 20 அப்போனா 9 வந்துருச்சு நம்மளுக்கு. அப்போ b is equal to 9/3 எழுதலாமா? மல்டிப்ளேஸ்ல இருந்தது நம்ம ரைட் ஹேண்ட் சைடு வந்தால் டிவிஷனில் போயிடும். அப்போ 9/3. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 3 டேபிள்ஸ், இது 1 டைம்ஸ் வரும், இது 3 டைம்ஸ் வரும். அப்போ 3 வந்துருச்சு. அப்போ b நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு? 3 வந்திருக்கு. B is equal to 3ன்னு வந்துருச்சா? இது வரைக்கும் ஓகேவா? B is equal to 3ன்னு வந்துருச்சு. இப்போ ஏல சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணி போகிறோம். ஓகேவா? பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் அது 36a minus 6b plus c equal to 8ஆ? இதான ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். நம்மளுக்கு சி என்னன்னு தெரியும், பி என்னன்னு தெரியும். பி வந்து நம்மளுக்கு 3ன்னு தெரியும், சி வந்து நம்மளுக்கு -10ன்னு தெரியும். ஓகேவா? இது ரெண்டு நம்மளுக்கு தெரியுமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி எழுதிக்கலாம். நீங்கள் கூட எழுதிக்கோங்க, substitute. Okay, substitute BC, B and சின்னு எழுதிக்கோங்க.
சப்ஸ்டியூட் பண்ண வருது பாருங்க. நம்மளுக்கு தேவையான ஏ மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு மீதியெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு நம்ம ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துகிட்டு போயிட்டா நம்மளுக்கு ஈஸியாகவே அன்னோன் வேரியபிள் கிடச்சிடும். இங்கே -6, பி வந்து 3, அப்புறம் இது -10 சி, அப்புறமா 8. இங்கே பார்த்தீங்கன்னா 36a அப்படியே இருக்கட்டும். இங்கே -6 -6 into 3 வந்து -18 -10 இருக்கும், 8. இப்போ -18 -10 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் -28ன்னு எழுதலாமா? இங்கே 36a அப்படியே இருக்கும். -28 = 8ன்னு வருமா? இப்போ பார்த்தீங்கன்னா 36a equal to இந்த -28 வந்து ரைட் சைடு வந்துச்சுன்னா +28 ஆகிடும். இப்போ எழுதலாமா? இப்போ பாருங்க, 8 பார்த்தீங்கன்னா 8 + 28, 8 + 28 எவ்வளோ? 8 + 28 வந்து 16 வந்துருமா? அப்போ 6, இது வந்து 36 வந்துடும். அப்போ 36 வருது. அப்போ a is equal to 36. இது இங்கே தான் இருக்க 36 நான் டினாமினேட்டர் கொண்டு வந்துட்டேன்னா என்ன வரப்போகுது? எனக்கு 1 வரும். இப்போ 36 1 டைம்ஸ், இதுவும் 1 டைம்ஸ், அதனால 1 வந்துருச்சு. அப்போ a is equal to 1 வந்துருச்சா? இப்போ நம்மளுக்கு ஏ கிடச்சிருச்சு, பி கிடச்சிருச்சு, சியும் கிடச்சிருச்சு. ஓகே, இப்போ நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? அவன் அந்த இடத்துல மீட் ஆவானன்றதை கன்ஃபார்ம் பண்ணணும். நம்மளுக்கு ஏ என்ன கிடச்சிது? A is equal to 1, B is equal to 3, C is equal to -10. இதுதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது. ஓகே, ஓகேவா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? அவன் அந்த பாய் வந்து அந்த ஃப்ரெண்டை மீட் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஈக்குவேஷன் இருக்கா, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இப்படி போட்டு y is equal to ax square. இப்போ நீங்கள் சப்ஸ்டியூட்டும் பண்ணிக்கலாம், உங்கள் விஷ் தான். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அடுத்த எழுத கூட சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணாலும் சப் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா, இல்லை நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பண்ணிடலாம். Ax square plus bx plus c. இந்த ஏக்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? Y is equal to ஏக்கு பதிலாக 1, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வந்துருமா? பிக்கு பதிலாக 3, அப்போ plus 3x plus c என்னது? -10 இல்லையா? அப்போ அப்படி ப்ளஸ் போட முடியும். அப்போ -10. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. இந்த ஈக்குவேஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பாயிண்ட் பியை சப்ஸ்டியூட் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவாங்களா பண்ண மாட்டாங்களா, அது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த பாயிண்ட் இப்போ பியில் பார்த்தீங்கன்னா அட் P 7, 60 கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து எக்ஸ்னும் இதை வந்து ஒய்னு வச்சுக்கலாம். ஓகே, எக்ஸ்னு ஒய்னு வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸை வச்சு தான் நம்ம ஒய்யை நம்ம கண்டுபிடிக்கிறோம். நம்ம எக்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். ஓகே, எக்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். அவன் ஒய் எங்கே போய் அவன் ரீச் ஆவான்றது நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஓகே, நம்ம எக்ஸ் போட்டு நம்ம 7 போடுறோம். எக்ஸ் போட்டு நம்ம ஒய் வந்து நம்மளுக்கு 16 கிடச்சிச்சுன்னா ஒருவேளை அவங்க மீட் பண்ணிக்குவாங்க. ஒருவேளை அவங்க நம்மளுக்கு கிடைக்கல, 60 கிடைக்காம வேறு ஏதாச்சும் நம்பர் கிடச்சிச்சுன்னா அவங்க மீட் பண்ணிக்க மாட்டாங்க. ஓகேவா? ஓகே, பாருங்க, ஈக்குவேஷனில் போடுறேன். Y is equal to x square plus 3x minus 10. இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஈக்குவேஷன். இதில் நம்ம அட் P 7, 60 இதை எக்ஸ்ன்னு மட்டும் 7 எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பண்ணால் y is equal to x square 7 square என்னது? ஃபர்ஸ்ட் இப்படி எழுதிக்கலாம். 7 square plus 3 into 7 minus 10. இப்போ பார்த்தீங்கன்னா 7 ஸ்கொயர் என்னது? 49 plus 3 into 7 21 minus 10. இப்போ பார்த்தீங்கன்னா 49 plus 21 எவ்வளோ வருது? 1 வந்து 0 வருது, 9 plus 1, அப்புறம் 4 plus 2 வந்து 6 வருது, மேலே ஒரு கேரி 1 7 வருது. அப்போ 70 minus 10, 70 minus 10 எவ்வளோ? 60. இப்போ y is equal to நம்மளுக்கு எவ்வளோ வருது? 60 வருது. அப்போ x வந்து 7ஆக இருக்கும்போது, x 7ஆக இருக்கும்போது y நம்மளுக்கு 60 கிடச்சிருச்சு. ஓகே, அப்போ y 60 கிடச்சிருச்சு. அப்போ x 7ஆக இருக்கும்போது y 60 கிடச்சிருச்சுன்னா which is the same coordinate of, இது எழுதிக்கோங்க, which is the same, ஓகேவா, same coordinate of P 7, 60. Okay, இதான் சேம் கோஆர்டினேட். இப்போ பார்த்தீங்கன்னா therefore the friends வந்து மீட் பண்ணிக்குவாங்க. The boy will meet his friend. ஓகேவா, the boy will meet his friend. ஓகேவா, இதான் நம்மளை கேட்குறாங்க. நம்ம மீட் பண்ணுவான்றதை நம்ம கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. ஓகே, அவ்வளோதான், இந்த சம் ஓவர். இது உங்களுக்கு புரியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்கு வந்து இந்த பாய் வந்து அவங்க மீட் பண்ணுறாங்க இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக இந்த சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்துடலாம். எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணி அவங்க மீட் பண்ணுறாங்களா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு அன்னோன் வேரியபிள்ஸ் 3 இருக்குது, ஏபிசி. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்மளுக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நம்ம அந்த ஈக்குவேஷனில் எக்ஸ் கமா ஒய்யை சப்ஸ்டியூட் பண்ணி 3 ஈக்குவேஷன்ஸ் ஆப்டைன் பண்ணி அதை நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதி அதை ஒரு ரோ எக்லான் ஃபார்முக்கு வர வச்சதுக்கு அப்புறமா ரோ எக்லான் ஃபார்ம்லேருந்து நம்ம என்ன பண்ணோம், ஈக்குவேஷன்ஸ் எடுத்து 3 ஈக்குவேஷன்ஸ் எடுத்து எழுதிட்டு அதுலேருந்து ஒன் வேரியபிள் இருக்க ஈக்குவேஷன் எடுத்து 2 வேரியபிளில் சப்ஸ்டியூட் பண்ணி 2 வேரியபிள் ஈக்குவேஷன் 2 வேரியபிள்ஸ் கண்டுபிடிச்சி 3 வேரியபிள்ஸ் இருக்க ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அப்புறமா லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணோம், ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அதில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஏபிசியை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஒரு ஈக்குவேஷன் அப்டேட் பண்ணோம். அந்த ஈக்குவேஷன்லேருந்து நம்ம லாஸ்ட்டாக எக்ஸை வந்து 7ஆக வச்சுக்கிட்டு, ஓகேவா, 7 வந்து எக்ஸாக வச்சுக்கிட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம், நம்மளுக்கு ஒய் 60 கிடச்சிருச்சு. அப்போ 7, 60ன்ற பாயிண்ட் நம்மளுக்கு வந்துருச்சு. ஓகே, வேறு ஏதாவது 60 வராமல் வேறு ஏதாவது வந்துச்சுன்னா அவங்க மீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். நம்ம ப்ரூஃபோட அவங்க மீட் பண்ணிக்குவாங்கன்றதை காமிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த சம். Thank you.